அது எனக்கிட்ட கேட்கக்கூடாது, அப்பாட்ட தான் கேட்கணும். அப்பான்னு வார்த்தையில போட்டு என்ன இருக்குது சொல்லுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி செய்திகளை நீங்க கேள்விப்பட்டீங்கன்னா ரெண்டு தான் வெளியில தெரிஞ்சிருக்கு. அந்த நாடெங்கிலும் இந்த மாதிரி கொடுங்கொன்மை நடந்துகிட்டே இருக்கு, தொடர்ச்சியா நடக்குது. பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப முடியல, பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்ப முடியல, கல்லூரிக்கு அனுப்ப முடியல, தொடர் வண்டியில பயணம் பண்ண முடியல, பேருந்துல முடியல, தானியில போக முடியல, அதான் ஆட்டோல போக முடியல. ஒரு இது எப்படி ஆயிடுச்சுன்னா ஒரு போதைகளின் நிலம் ஆயிடுச்சு. இது ஒரு அறம் சார்ந்த, ஒரு ஒழுக்கம் சார்ந்த நாடாக இருந்த, ஒரு நீதி சார்ந்த நாடாக இருந்த இந்த நிலம் முழுக்க போதைகளின் களமாக நிலமாக மாறிடுச்சு. இது திரவ வழி இல்லை, மாத்திரை வடிவா, அஞ்சல் தலை வடிவில், பல்வேறு வடிவில் இது போதைகள் வந்து அந்த இன்சுவை கட்டி இருக்கிற சாக்லேட், அது மாதிரி பள்ளிக்கூடத்து கல்லூரி வளாகங்களுக்கு முன்னாடி அந்த இதுல என் என்னுடைய தங்கைகள் தம்பிகள் ஆசிரியராக இருக்கிற பள்ளிக்கூடங்கள்ல எல்லா பிள்ளைகளையுமே அந்த சாக்லேட்டை பயன்படுத்தி வந்து மயக்கத்திலே உட்கார்ந்து இருக்குதுங்க. ஒன்றும் சொல்ல முடியல. பெற்றோர்கள்ட்ட கண்டிச்சா பிள்ளைகளை ஏன் பிள்ளைய கண்டிக்க நீங்க யாருன்னு பெற்றோர்கள் கேட்கிற அளவுக்கு இருக்குதான் சூழல். இது உண்மையிலே தமிழக முதல்வர் அப்பா வாங்கணும்னா இந்த கொடும் செயல்களெல்லாம் தடுக்கிற அளவிற்கு ஒரு ஆட்சியை செய்யணும். அப்பதான் உண்மையிலே உளமாற இந்த மக்கள் அப்பான்னு சொல்ற அந்த உணர்வு வரும். சும்மா பேர்ல வச்சுக்கிட்டு இந்த பிராண்ட் மாஸ்டர்கள் அந்த பிராண்டிங் பண்றவனை கூட்டிட்டு வந்துட்டு இந்த ஆட் ஃபிலிமுக்கு இது ஸ்கிரிப்ட் பண்ணி கொடுப்பான், இந்த இப்படி பண்ணா அப்படி பண்ணா. இந்த மாடல் தானே அவரு, மாடல் தானே திராவிட மாடல்ல அவர் ஒரு மாடல். இந்த பேஸ்ட்டுக்கு ஒரு மாடல் வந்து நடிப்பாரு, அப்புறம் சோப்புக்கு நடிப்பாரு, எண்ணெய்க்கு நடிப்பாரு. அது மாதிரி இவர் ஆட்சிக்கு நடிச்சுக்கிட்டு இருக்காரு, திராவிட மாடல் ஆட்சி தான் அப்படின்னு. அதுல இந்த பிராண்டிங்ல வந்து அப்பா பிராண்டிங் இப்போ.